காலை பொழுது நன்றாக ஆரம்பித்தால் அந்த நாள் முழுவதும் நன்மையாக இருக்கும் என்பது மக்களிடையே நிலவும் ஒரு நம்பிக்கை. அதே சமயம் நம் அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சில பழக்கங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்க கூடும். குறிப்பாக காலை தூங்கி எழுந்தவுடன் தெரிந்தோ தெரியாமலோ சில பழக்கங்களை பின்பற்றுவதால் அந்த நாள் முழுவதும் சோர்வு, சோம்பல் மற்றும் உடல் ஆரோக்கியம் குறைந்து காணப்படும். அதோடு வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருமுறை அன்னை மகாலட்சுமி பகவான் விஷ்ணுவிடம், கடவுளே, தயவு செய்து எனக்கு ஒரு விஷயம் பற்றி தெளிவாக கூறுங்கள். ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஏழையாக இருப்பதற்கும் மற்றொருவன் விரைவில் பணக்காரனாக மாறுவதற்கும் காரணம் என்ன? இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன? விஷ்ணு பகவான் சிரித்துக்கொண்டே இந்த கேள்விக்கு பதிலளித்தார். தேவி, நீ அளிக்கும் செல்வம் இந்த உலகத்திற்கு நன்மை பயக்கும். ஆனால் ஒரு மனிதன் ஏழையாக இருப்பதற்கும் செல்வந்தராக மாறுவதற்கும் 4 முக்கியமான காரணங்கள் உள்ளன. அவன் பின்பற்றும் காலை பழக்க வழக்கங்களே அவனுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை தீர்மானிக்கின்றன. ஒருவன் இந்த 4 பழக்கங்களை சரியாக செய்து கொண்டால் அவன் செல்வந்தனாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அதை புரிந்து கொள்ள நான் உனக்கு ஒரு சிறப்பான கதையை சொல்கின்றேன். அதை கேட்ட அன்னை மகாலட்சுமி ஆர்வத்துடன் கூறினாள், கடவுளே, தயங்காமல் இந்த கதையை சொல்லுங்கள். நான் முழு கவனத்துடன் கடைசி வரையும் கேட்பேன். அதற்கு பிறகு விஷ்ணு பகவான் கதையை சொல்லத் தொடங்கினார். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் சாது மகாராஜாவின் ஆசிரமம் இருந்தது. ஆழ்ந்த அறிவும் வாழ்க்கையின் மர்மங்களை தீர்க்கும் திறனும் அவரிடம் இருந்தது. தொலைதூர ஊர்களிலிருந்து மக்கள் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அவரிடம் வந்தனர். அந்த கிராமத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி தனது மனைவி சீதா மற்றும் 2 குழந்தைகளுடன் வசித்தான். ராமுவின் வாழ்க்கை கஷ்டம் நிறைந்தது. அவனுக்கு சொந்தமான நிலம் கற்களும் முட்புதர்களும் நிறைந்த சிறிய பகுதியாக இருந்தது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்வது அவனுக்கு சுலபமல்ல. அது மட்டுமல்ல, ராமு காலையில் தாமதமாக எழுந்து திட்டமிடாமல் தனது நாளை தொடங்குவான். சோம்பேறித்தனத்தால் தனது வேலையை அடிக்கடி தள்ளி போடுவது அவனுக்கு வழக்கமாகிவிட்டது. பயிர்கள் சரியான நேரத்தில் விதைக்கப்படாமலும் முறையாக பராமரிக்கப்படாமலும் இருந்ததால் பல இழப்புகளை சந்திக்க நேர்ந்தது. இதனால் குடும்பத்திற்கு தேவையான உணவும் வருமானமும் குறைந்துவிட்டது. ராமுவின் மனைவி சீதா கடின உழைப்பாளி, சகிப்புத்தன்மை உள்ளவர். அதிகாலையில் எழுந்து குழந்தைகளை தயார்படுத்துவது, உணவு சமைப்பது போன்ற வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்வாள். ராமு தன் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சீதா விரும்பினாள். ஆனால் அவன் தன் பழக்கங்களை மாற்ற தயாராக இல்லை. அவர்களின் வீடு மண் வீடாகவும் அதன் கூரை வைக்கோலாகவும் இருந்தது. ஒவ்வொரு மழை காலத்திலும் கூரை கசியும் அந்த நேரங்களில் சீதாவும் குழந்தைகளும் வீட்டில் உள்ள உலர்ந்த மூலையில் உட்கார நேரிடும். ராமுவின் மகள் பள்ளிக்கு செல்லும் வயதில் இருந்தாலும் வீட்டில் போதிய பணம் இல்லாததால் அவளை பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை.
மகனும் இளமையாக இருந்ததால் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டான். இந்த நிலையில் கிராம மக்கள் ராமுவை ஊக்கப்படுத்தினர். சிலர் அவனை சோம்பேறி என்றும், சிலர் அவனுடைய தலைவிதிதான் அவனுடைய ஏழ்மைக்கு காரணம் என்று கேலி செய்தனர். ஒவ்வொரு இரவும் தனது வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்று நினைத்து கொண்டே தூங்குவான். ஆனால் மறுநாள் காலையில் மீண்டும் அதே பழக்கத்தை தொடர்ந்தான். ஒரு நாள் சாது மகாராஜா அருகில் உள்ள ஆசிரமத்தில் முகாமிட்டு மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வருகிறார் என்ற செய்தி கிராமத்தில் பரவியது. இதை கேட்ட சீதா ராமுவிடம், சாதுவிடம் சென்று உங்கள் பிரச்சனைகளை கூறுங்கள், அவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார் என்று கேட்டுக்கொண்டாள். ஆனால் ராமு அதை தவிர்க்க முயன்றார். இறுதியில் ஆசிரமத்திற்கு செல்ல முடிவு செய்தான். ஆசிரமத்தை அடைந்து சாதுவின் பாதங்களை தொட்டு வணங்கி தனது வறுமை மற்றும் சந்திக்கின்ற பிரச்சனைகளை பகிர்ந்தான். சுவாமி, நான் மிகவும் ஏழை. இரவும் பகலும் கடுமையாக உழைக்கின்றேன். இருந்தும் வாழ்க்கையில் தொடர்ந்து சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள் என்று அவன் வினவினான். சாது மகாராஜா சிரித்துக்கொண்டே, ராமு, வறுமை என்பது பணம் இல்லாததால் வெளிப்படுவது அல்ல. இது சில தவறான பழக்க வழக்கங்களின் விளைவும் ஆகும். அவற்றை விட்டுவிட்டால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்றார். மேலும் மனிதன் சோம்பேறியாக இருந்தால், தனது நாளை சரியாக தொடங்கவில்லை என்றால் அவரது வாழ்க்கை எப்பொழுதும் வீணாகவே இருக்கும். ஒரு சிறிய கதை மூலம் இதற்கான விளக்கத்தை சொல்கின்றேன் என்றபடி சாது ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். நீண்ட காலத்திற்கு முன்பு விஜயபுரம் என்ற ராஜ்யத்தில் தர்மசேனா என்ற நீதியுள்ள மன்னன் ஆட்சி செய்தான். ஆனால் அவரது ராஜ்யத்தில் விவசாயிகள் சோம்பேறியாக இருந்தனர். விவசாயிகள் அதிகாலை எழாமல் தாமதமாக களத்திற்கு செல்வதால் பயிர்கள் போதிய பராமரிப்பு பெறவில்லை. ஒரு விவசாயி மட்டும் எப்பொழுதும் போல சூரியன் உதிப்பதற்கு முன் எழுந்து தனது வேலையை முடித்துவிட்டு அரண்மனைக்கு சென்றான். அங்கு அவன் பார்த்தது அவனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அரண்மனையின் நுழைவு வாயிலில் தங்க காசுகளும் ரத்தினங்களும் சிதறி கிடந்தன. அவற்றை யார் முதலில் வந்தாலும் எடுத்து கொள்ளலாம் என மன்னன் ஏற்கனவே அறிவித்திருந்தான். ஆனால் மற்ற விவசாயிகள் இன்னும் வரவில்லை. ராமதாசன் பாக்கியவான். அவர் அருகே இருந்த காவலரிடம் விசாரிக்க அவன், மன்னன் உங்களுக்காகவே இதை வைத்திருக்கிறார் என்று கூறினான். ராமதாசன் அவசர அவசரமாக பொக்கிசங்களை சேகரிக்க தொடங்கினான். சற்று நேரம் கழித்து மற்ற விவசாயிகள் வந்தபொழுது அங்கு மீதம் எதுவும் இல்லை. அவர்கள் மனமுடைந்து நின்றனர். அப்பொழுது ராஜா, ஒரு சோம்பேறி தன் வாழ்க்கையில் முக்கியமான வாய்ப்புகளை இழக்கின்றான். சரியான நேரத்தில் எழுந்து கிளம்பி செயல்படுவது வெற்றிக்கு மிகவும் முக்கியம் என்று எடுத்துரைத்தார். அந்த நாளுக்கு பிறகு அந்த ராஜ்யத்தில் உள்ள விவசாயிகள் அனைவரும் அதிகாலையில் எழுந்து உழைக்கத் தொடங்கினர். அந்த மண்ணின் செழிப்பு மலர்ந்தது. சரியான நேரத்தில் எழுந்து வேலையை தொடங்குவது வெற்றிக்கு முக்கியமானதாகும். ராமு தலையை குனிந்து சாது சொன்னதை ஏற்றுக்கொண்டார். பிறகு சாது மகாராஜா இரண்டாவது பழக்கம் எதிர்மறையான சிந்தனை என்று கூறினார். ஒரு நகரத்தில் விஜய் என்ற ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவன் சிறிது காலத்திற்கு முன் தன் வியாபாரத்தில் பெரிய இழப்பை சந்தித்தான். ஒரு நாள் அவன் சாதுவின் ஆசிரமத்திற்கு வந்து தனது பிரச்சனைகளை கூறினான். சாது அவர்களே, எனது வியாபாரம் தினம் தினம் குறைந்து வருகின்றது. என்ன செய்ய வேண்டும் என்றே எனக்கு தெரியவில்லை என்று அவன் கவலைப்படும்படி சொன்னான்.
சாது சிரித்து கொண்டே, விஜய், உங்கள் மனதில் கொண்டுள்ள எண்ணங்களே உங்கள் வாழ்க்கையை வழி நடத்துகின்றன. காலை எழுந்ததும் நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டுள்ளீர்கள். அதனால் உங்கள் சக்தி வீணாகின்றன. காலை நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு விஜய், இன்னும் நஷ்டம் வரும் என்று நினைக்கின்றேன். உங்கள் எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் வியாபாரத்தை பாதிக்கின்றன. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையுடன் எழுந்து இன்று நல்ல நாள் என்று எண்ணுங்கள். உங்கள் செயல்களில் முழு நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள் என்று கூறினார். அதன் பிறகு விஜய் தனது மனதை மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் புதிய ஆவலுடன் தன் வியாபாரத்தில் முன்னேற தொடங்கினார். சில மாதங்களுக்குள் அவன் வியாபாரம் மறுபடியும் செழித்து கொண்டது. இதை கேட்ட ராமு, சாது அவர்களே, இது உண்மைதான். காலையில் எழுந்தவுடன் என் பிரச்சனைகளை பற்றி சிந்திக்க தொடங்குவேன். இதை மாற்ற முயற்சிப்பேன் என்று கூறினார். நண்பர்களே, சாது மகாராஜா மூன்றாவது பழக்கம் பற்றி கூறினார், ஒழுக்கமின்மை. ஒரு நபர் தனது நேரத்திலும் வேலைகளிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் அவர் தனது கடின உழைப்பின் பலனை ஒருபொழுதும் பெற முடியாது. ஒரு இளம் சீடர் தனது குருவிடம் கேட்டார், குருஜி, நான் எப்படி என் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது? அதற்கு குரு, தினமும் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து தியானம் செய்வது உங்கள் நாளை திட்டமிடும் என்று பதிலளித்தார். சிஷ்யன் முதல் சில நாட்கள் இதை செய்தான். ஆனால் சோம்பல் காரணமாக அவன் சோர்வடைந்தான். காரணம், அவன் ஒழுக்கத்தை விட்டுவிட்டான். குரு சிஷ்யனை அழைத்து, கடின உழைப்பால் மட்டும் வெற்றி கிடைப்பதில்லை, வாழ்க்கையில் ஒழுக்கம் மிகவும் முக்கியம். அதோடு உங்கள் நேரத்தை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் காலம் உங்களை மதிக்காது. சீடன் குருவுக்கு கீழ்ப்படிந்து ஒழுக்கத்துடன் வாழ்ந்தான். அதன் பிறகு படிப்படியாக அவர் தனது எல்லா இலக்குகளையும் அடைந்தார். ராமு தனது வேலையில் கவனக்குறைவாக இருப்பதை உணர்ந்தார். அவர் ஒழுக்கத்தை கடைபிடிப்பதாக சாதுவிடம் உறுதியளித்தார். அவரது வார்த்தைகள் ராமுவின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர் தனது காலை பழக்கத்தை புதிதாக மாற்ற முடிவு செய்தார். அதன் பிறகு அவர் தினமும் அதிகாலையில் எழுந்து பிரார்த்தனை மற்றும் தியானத்துடன் தனது நாளை தொடங்க ஆரம்பித்தார். தியானம் அவருக்கு மன அமைதியை அளித்தது மற்றும் அவரது சிந்தனைகளை நேர்மறையாக மாற்றியது. அவர் தனது வயலில் வேலை செய்வதை தினசரி வழக்கமாக கொண்டார். இதுவே அவரது முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. படிப்படியாக ராமு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை காண தொடங்கினார். அவருடைய பயிர்கள் நன்றாக வளரத் தொடங்கியது. கிராம மக்கள் அவருடைய கடின உழைப்பை பாராட்டத் தொடங்கினார்கள். அவர் தன்னுடைய சம்பாத்தியத்தில் தனது குழந்தைகளை படிக்க வைத்தார். மேலும் புதிய வீட்டையும் பெற்றார். ராமுவின் வாழ்க்கை இப்பொழுது முற்றிலும் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் அவரை சோம்பேறி, தோல்வியுற்றவர் என்று அழைத்த ஊர் மக்கள் இப்பொழுது அவரை பாராட்டத் தொடங்கினர். சீதாவும் தன் கணவனின் புதிய பழக்கங்களை கண்டு மகிழ்ந்தாள். ராமுவும் சீதாவும் இப்பொழுது தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.